விநாயகன் நூற்றி முப்பத்தி ரெண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு தி ராமச்சந்திரன், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை தருவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடை. அறந்தாங்கி நகராட்சி வார்டு எண் இருபத்தி ரெண்டு அவுலியா நகர் ஒன்றாம் வீதியில் பழுதடைந்த பாலம் அகற்றப்பட்டு புதிய காங்கிரீட் பாலம் மற்றும் முப்பத்தி நாலு மீட்டர் நீளமுள்ள மழைநீர் வடிகால் பணி ரெண்டே ஆறு லட்சம் செலவு மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ளது.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஃபெங்கல் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விரைந்து சென்று உரிய பாதுகாப்பும் நிவாரணப் பணிகளும் சிறப்பாக மேற்கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர், துணை முதலமைச்சர், ஏனைய அமைச்சர் பெருமக்கள், அரசு அதிகாரிகள், ஊழியர் அனைவருக்கும் என் சார்பும் Congress கட்சியின் சார்பிலும் பாராட்டுகளும் நன்றியும் முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு அமைச்சர் பதிலுக்கு நன்றி. எனது அறந்தாங்கி நகராட்சி வார்டு இருபத்தி ரெண்டு அவுலியா நகர் பகுதி உட்பட அறந்தாங்கி நகராட்சியில் உள்ள இருபத்தி ஏழு வார்டுகளிலும் கூடுதலாக ஒரு சிறப்பு நிதி ஒதுக்கி மழைநீர் வடிகால், ஸ்டாம் வாட்டர் டிரெயின் மற்றும் கழிவுநீர் வடிகால் மற்றும் சாலைகளை மேம்படுத்த அரசு முன் வருமா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு முதல்வர் பொறுப்பேற்றுக் கொண்ட அந்த மூன்று ஆண்டு காலத்தில் எந்த நகராட்சிக்கும் குறைவில்லாமல் ஒவ்வொரு நகராட்சிக்கும் நிதியை ஒதுக்கி தந்து பணிகள் நடைபெற்று வருகிறது. நம்முடைய அறந்தாங்கி நகராட்சிக்கு கடந்த மூன்றை வருடங்களில் அரசு மூலமாக சாலை பணிகளுக்கு ரூபாய் பதினஞ்சு கோடி, வடிகால் பணிகளுக்கு நாற்பத்தி மூணு லட்சம், வாகனங்கள் வாங்குவதற்கு தொண்ணூறு லட்சம், தெருவிளக்கு பணிகளுக்கு அறுபது லட்சம், குடிநீர் அபிவிருத்தி ப பணிகளுக்கு முப்பத்தி ஒரு கோடி, குளங்கள் மேம்பாட்டிற்காக ஐந்து கோடி, பூங்காக்கள் அமைக்க இருபத்தோரு லட்சம், திடக்கழிவு மேலாண்மை பணிக்கு பன்னெண்டு கோடி, மாண்பு முதலமைச்சர் அவர்களின் காலை சிற்றுண்டி திட்டத்திற்கு சமையல் கூடம் அமைக்கும் பணிக்கு இருபத்தஞ்சு லட்சம், சால்டர் ஹவுஸ் பராமரிப்பு பணிக்கு பத்து லட்சம், பள்ளி கட்டிட பராமரிப்பு பணிக்கு அறுபத்தொம்போது லட்சம் மற்றும் ஏனைய இதர பணிகளுக்கு முப்பத்தஞ்சு லட்சம் ஆக அறுபத்தாறு கோடி ரூபாய் அறந்தாங்கி நகராட்சிக்காக இந்த மூன்று ஆண்டுகள் செலவு செலவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றும் மாண்பு உறுப்பினர் எந்த பணி முடியாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதையும் மாண்பு முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று நிதிநிலைக்கு ஏற்ப சீரமைத்து தரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராமச்சந்திரன்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் பதிலுக்கு மீண்டும் நன்றி. அறந்தாங்கி தொகுதியிலே புதிய பேருந்து நிலையம் அமைக்க நமது அரசு அறிவித்தும் நகராட்சிக்கு சொந்தமான போதிய இடம் இல்லாத காரணத்தால் தஞ்சாவூர் சத்திரத்துக்கு சொந்தமான இப்போது சந்தை நடைபெறுகின்ற இடத்தை ஏற்கனவே கேட்டிருந்தேன். இரண்டாக பிரித்து முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேரில் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்க பேருந்து நிலையத்தை இப்புதிய இடத்துக்கு விரிவுபடுத்தி ஒரு நவீன வசதியிலும் கூடிய ஒரு பேருந்து நிலையமும் மறுபகுதியில் ஒரு சீர் செய்த சந்தையும் அமைத்து தர, விரைந்து அமைத்து தர அமைச்சர் அவர்கள் முன் வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் சொன்னதை கவனமாக நாங்கள் கேட்கிறோம். இப்பொழுது நிலம் கையகப்படுத்துவது என்று சொன்னால் மிகப்பெரிய பொருள் செலவு வருகிறது. பேருந்து நிலையத்திற்கோ அல்லது சந்தைக்கோ கட்ட வேண்டிய பொருள் செலவை காட்டிலும் நிலம் கையகப்படுத்துவதிலே பெரிய செலவு ஏற்படுகிறது. அதனால்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்தெந்த பகுதியிலே நகராட்சி சுற்றி இருக்கிற பகுதிகளிலே ஜனத்தொகை அதிகமாக இருக்கிற பகுதிகளிலே கிராம ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கிறதுக்காக ஒரு குழுவை அமைத்து அந்த குழு பரிசீலித்து வருகிறது. அப்படி அமைக்கிற பட்சத்திலே நமது அருகிலேயே இருக்கிற அந்த இடத்தை தேர்வு செய்து பேருந்து நிலையம், சந்தைகள் போன்ற நகராட்சிக்கு வருவாய் வர பகுதியில் நிச்சயமாக அந்த பணி மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் கிரி.
செங்கம் பேரூராட்சியில் கழிவுநீர் கால்வாய் அமைத்தர மாண்புமிகு அமைச்சர்கள் முன் வருவார்களா என்பதை பேரவைத் தலைவர் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். செங்கம் செங்கத்துல
ஒவ்வொரு ஆண்டும் கடந்த ஆண்டு மழைநீர் வடிகால் பணி வாரியம் முழுமையாக சாலைகளுக்காக பணம் ஒதுக்கப்பட்டது. மழைநீர் வடிகாலுக்கு இந்த ஆண்டு தான் அதற்காக பணம் ஒதுக்குவதற்காக திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் வானதி சீனிவாசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் உக்கடம் மேம்பாலம் கட்டுவதற்காக அங்கு இருக்கக்கூடிய சிஎம்சி காலனி மக்கள் தங்கள் இடத்தை கொடுத்தார்கள். அவர்களுக்கு பழைய மீன் மார்க்கெட் பகுதியில் புதிய வீடுகள் கட்டப்பட வேண்டும். ஆனால் கடந்த நான்கு வருடங்களாக அவர்களுக்கு அந்த இடத்தில் வீடு கட்டவில்லை. அதற்கு மாநகராட்சி இடத்தை கொடுக்க வேண்டும். பழைய மீன் மார்க்கெட் பகுதியை எப்போது அந்த இடத்தை விட்டு அவர்கள் அந்த இடத்தை கொடுப்பார்கள் என தங்கள் வாயிலாக அமைச்சரிடம் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மூல கேள்விக்கு சம்பந்தமில்லாதது. அதனால் இதை பற்றி அதிகாரிகளோடு கலந்து பேசி அதை எவ்வளவு என்ன செய்ய முடியும் என்பதை மாண்பு உறுப்பினர் அவர்களுக்கு தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் ராஜேஷ்குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கிள்ளியூர் சட்டமன்ற தொகுதியில் கொல்லங்கோடு நகராட்சி பகுதியில் செல்கின்ற ஏவிஎம் கால்வாய் கிட்டத்தட்ட ஒரு எட்டரை கிலோமீட்டர் அந்த ஏவிஎம் கால்வாய் செல்கிறது. கடைசியில் முடியக்கூடிய இடத்துல இறைமன் துறை என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. மறுபுறம் கலிங்கராஜபுரம் வைக்கலூர் என்கின்ற ஒரு கிராமம் இருக்கிறது. நீண்ட காலமாக ஏதாவது இடர்பாடு இடர்பாடு ஏற்பட்டால் இந்த இறையன்துறை மக்கள் வந்து செல்வதற்கு பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் இறைவன்துறை கிராமத்தையும் வைக்கலூர் கிராமத்தையும் இணைக்கக்கூடிய ஒரு உயர்மட்ட இணைப்பு பாலம் அமைத்து தருவாரா என்பதை மாண்புமிகு சபாநாயகர் மூலம் கேட்டாங்க.
மாண்பு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, கடந்த ஒரு கடந்த ஆண்டே இந்த கால்வாயிலை தூரெடுக்க வேண்டும் என்று தாங்கள் சொல்லி அதற்கான அதிகாரிகளுடைய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளலாம். நிதிநிலைக்கு ஏற்ப அதை செய்து தருவதற்கு முயற்சி எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் பூமிநாதன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மரியாதைக்குரிய நம்முடைய வெள்ளத்திலே பாய்த்த செல்லூர் கால்வாய் மற்றும் தடுப்பணை கட்டுவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் அமைச்சர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய தொகுதியிலே கிட்டத்தட்ட பனையூர் வாய்க்கால், சுட்டகட்டி வாய்க்கால், இரண்டு மூன்று வாய்க்காலை தூர்வாருவதற்கு மாண்புமிகு அமைச்சரிடத்திலே நான் மனு அளித்திருக்கின்றேன். அதை நிச்சயமாக, ஏன்னா பத்தாண்டு காலமாக தூர் வாராம அது பூரா அங்கேயும் மேடாகி தண்ணியே ஓடலை.
இல்ல நீங்க மாண்புமிகு மாண்புமிகு உறுப்பினர்,
அதனால அதை செய்து தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல கால்வாய்னா நீர்வளத்துறை கால்வாயா? இது அமைச்சர் நகராட்சித்துறை அமைச்சர்.
மாநகராட்சி மாநகராட்சி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாநகரத்தின் நடுவிலே இருக்கிற மாநகராட்சிக்கு உட்பட்டப்பட்ட வாய்க்கால் என்றால் மாநகராட்சி தூர் வாரப்படும். மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் இருக்கிறோம். எனவே இப்போது கூட உங்களுக்கெல்லாம் செல்லூருக்கான செல்லூர் ஏரியை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக வந்து பார்த்து அங்கே இருக்கிற உடனடியாக அந்த வாய்க்காலை கட்ட வேண்டும் ஏனென்று சொல்லி அதற்காக பதிமூன்றரை கோடி நிதி ஒதுக்கி உடனடியாக பணியும் துவக்கப்பட்டிருக்கிறது. மதுரையை பொறுத்தளவு பல்வேறு பணிகள் இந்த ஆட்சியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் கூட்டு குடிநீர் திட்டம் மதுரை புறநகர் பகுதிகளுக்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் செலவிலே கூட்டு குடிநீர் திட்டமும், மதுரை மாநகருக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் திட்டத்திலே கூட்டு குடிநீர் திட்டமும், பாதாள சாக்கடை திட்டங்களும் தொடர்ந்து மதுரை மாநகருக்கு அனைத்து செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. வாய்க்கால்களை தூர்வார இந்த ஆண்டு அதற்கான முயற்சி எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் தளவாய் சுந்தரம்.
பேரவைத் தலைவர்களே, கன்னியாகுமரி மாவட்டம் கன்னியாகுமரி பேரூராட்சியிலே சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய பேரூராட்சி. கடந்த தடவை இதே கேள்வியை கேட்டேன். மாண்பு அமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்னீர்கள். அங்கே இருக்கக்கூடிய விடுதிகள் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேல் விடுதிகள் இருக்கிறது. அந்த கழிவு நீர் வந்து பேரூராட்சியினுடைய மக்கள் வசிக்கக்கூடிய இடத்தில் சென்று கொண்டிருக்கிறது. அதற்கான திட்டங்கள் தீட்டி கிட்டத்தட்ட ரூபாய் ஒரு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பீடிலே தங்களுடைய பார்வைக்கு வந்திருக்கிறது என்று நினைக்கிறேன். எனவே மாண்புமிகு பேரவை மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய கழிவுநீர் ஓடையை கட்டி அதற்கான நடவடிக்கை எடுத்து சுற்றுலா தலம் என்பதால் சுற்றுலா பயணிகள் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கில் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய நலனும் சுற்றுலா பயணிகளுடைய நலனும் காக்க வேண்டும் என்று சொல்லி நிதி ஒதுக்க வேண்டும் என்று மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த ஆண்டு நீங்கள் இதை சொல்லியதற்கு பிறகு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்காக நிதி ஒதுக்கீடுக்காக இரு நிலுவையில் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே விரைவில் நிதி சேர் செய்து அதை திட்டத்தை துவக்குவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக்
மாண்புமிகு உறுப்பினர் ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருச்செங்கோடு நகராட்சி பகுதியில் பட்டறைமேடு என்ற ஒரு பகுதி இருக்கிறது. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக ரிக்கு தொழிலை சார்ந்த சிறு சிறு தொழிற்சாலைகளும் அந்த பகுதிகளில் இருக்கிறது. ஆனால் எந்த விதமான சாக்கடை வசதிகளும் இல்லை, சாலை வசதிகளும் இல்லை. மழை பெய்தால் மிக சிரமப்படுகிறார்கள். ஆனால் அமைச்சர் அதை நான் உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற அந்த திட்டத்திலும் பரிந்துரை செய்திருக்கின்றோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று தங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் மொத்தம் இருபத்தஞ்சு மாநகராட்சிகள், நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சிகள், நானூற்றி எண்பது பேரூராட்சிகள் என்று மிகப்பெரிய நகர அமைப்பிலே பெரிய மக்கள் தொகை இருந்து கொண்டிருக்கிற இடம். ஒவ்வொரு நம்முடைய ஆட்சி ஏற்பட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த துறைக்கென்று இருபத்தி நாலாயிரம் கோடி பணம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு நகராட்சி பகுதிகளுக்கு, பேரூராட்சி பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்குமே ஐம்பது கோடி அறுபது கோடி என்று நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு வந்திருக்கிறது. இப்போது ஒவ்வொரு நகரத்திலும் வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வருகிறது. மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. எனவே அனைத்து பணிகளையும் ஒரே நேரத்தில் எடுத்து செய்வதற்குரிய நிதிநிலை வேண்டும். எனவே த மாண்பு உறுப்பினர்கள் சொன்னதை கவனத்தில் கொண்டு அதிகாரிகளோடு கலந்து பேசி அதுக்கு அதுக்கான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு நிதி வருகிற போது முன்னுரிமை தரலாம். மேலும் திருச்செங்கோடு நகராட்சிக்கு இந்த மூன்று ஆண்டுகளுக்கு மட்டும் கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலாக நம்முடைய அரசின் மூலமாக செலவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே நூறு கோடி செலவு செய்துவிட்டோம், இது இல்லை என்ற அர்த்தமல்ல. நீங்கள் சொன்னதை கவனத்தில் கொள்ளலாம்.
மாண்புமிகு உறுப்பினர் நல்லதம்பி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களையும் நம்முடைய துணை முதலமைச்சர் அவர்களை வணங்கி, நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் எடுத்த நடவடிக்கையின் காரணமாக சிறப்பாக முப்பத்தி மூணு நகராட்சியில் உள்ள முப்பத்தி மூணு வார்டுகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் விநியோகப்பட்டு வருகிறது. நகராட்சி பகுதியில் புதியதாக இணைக்கப்பட்ட ஊராட்சிகளாக இருந்து புதியதாக இணைக்கப்பட்டுள்ள அந்த பகுதிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் பைப்லைனை அமைக்க அமைச்சர் முன்வருவாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, ஒவ்வொரு நகராட்சியிலும் இந்த பணி விரிவுபடுத்தப்பட்ட பகுதிகளில் கால்வாய் கட்ட வேண்டும், மழைநீர் வடிகால் கட்ட வேண்டும், புதிய நீர்த்தேக்க தொட்டி கட்டப்பட வேண்டும், அங்கு குடிநீர் வழங்க வேண்டும் என்று அனைத்து இடங்களிலும் இருந்து கோரிக்கைகள் வந்து கொண்டிருக்கிறது. எது அத்தியாவசியம் என்பதை கருதி மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை ஏற்று இந்த ஆண்டு அதற்காக நிதி ஒதுக்கி செலவு செய்ய முடியுமா என்பதை முதல்வரோடு கலந்து பேசி செய்யப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ராஜன் செல்லப்பா.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம். தமிழகத்தின் பல்வேறு மாநகராட்சியில் மதுரை மாநகராட்சி இரண்டாவது பெரிய மாநகராட்சி என்பதை மாண்புமிகு நகர்ப்புறத்துறை அமைச்சர் அவர்கள் அறிவார்கள். அந்த வகையில் மதுரை மாநகராட்சியின் விரிவாக்கப்பட்ட பகுதிகள், குறிப்பாக பாதாள சாக்கடை திட்டம், வைகை வடகரை பகுதி, திருப்பரங்குன்றம் தொகுதி உள்ளிட்ட தென்கரை பகுதி என்று இரண்டாக பிரிக்கப்பட்டது. பாதாள சாக்கடை திட்டம் பல்வேறு வகையிலே நிறைவேற்றப்படும் என கடந்த மூன்று சட்டமன்ற தொடரிலும் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பல்வேறு கேள்விகளுக்கும் பல்வேறு மானிய கோரிக்கையிலும் உறுதியளித்தீர்கள். தொடர்ந்து அந்த தென்கரை பகுதி, வைகையின் தென்கரை பகுதியில் விரிவாக்கப்பட்ட பகுதியில் இதுவரை பாதாள சாக்கடை போடாத காரணத்தால் பாதாள சாக்கடைகளும் போடப்படவில்லை. அதை குறித்து சாலைகளும் போடாமல் சீர்விட்ட நிலையிலே, சீர்கெட்ட நிலையிலே திருப்பரங்குன்றம் தொகுதியும் அதை சுற்றியுள்ள விரிவாக்கப்பட்ட பகுதியும் இருக்கிறது. ஏற்கனவே இந்த திட்டத்தை நிறைவேற்றீர்கள் என்ற உறுதியினை சட்டமன்றத்தில் உறுதியளித்த அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும், உறுதியளித்ததை நிறைவேற்ற வேண்டும் கூட எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஆலோசனைக்கிணங்க முன்னாள் மாண்பு அமைச்சர் என் தங்கமணியுடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை, மக்கள் போராட்டத்தை நடத்தினோம். அதற்கும் எங்களுக்கு பதில் இல்லை. ஆகவே பதிலையாவது நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி சாலையும் வேண்டும், பாதாள சாக்கடை திட்டமும் வேண்டும்.
போதும்.
தாங்கள் உறுதியளி தாங்கள் உறுதியளித்ததை தான் நிறைவேற்றி தாருங்கள். எப்போது முடியும், எப்போது விடியும் என்று கேட்க ஆவலோடு இருக்கிறேன்.
விடியது காலையில ஆறு மணிக்கு விடிஞ்சுதான் வந்திருக்கிய, நல்ல விடியல் ஆயிடுச்சு இப்போ.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர்கள் சொன்னது வைகை தெற்கு பகுதியில் விடுபட்ட மற்றும் புதிதாக இணைக்கப்பட்ட வார்டு பகுதிகளில் பாதாள சாக்கடை திட்டம் வீட்டிணைப்பு வழங்குவதற்காக அரசாணை எண் கிட்டத்தட்ட அரசாணை எண் நிறு கொடுத்து நிர்வாக ஒப்புதல் பெறப்பட்டு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒப்பந்த புள்ளி வரவேற்கப்பட்டதில் கீழ்கண்ட நிறுவனங்கள் ஒப்பந்தத்தில் பணிய பங்கேற்றுள்ளார்கள். குஜராத்தை சேர்ந்த ரெண்டு நிறுவனங்கள் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அதிலே ஒரு நிறுவனம் எது குறைவாக இருக்கிறதோ அந்த நிறுவனத்தை இன்று தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிறுவனம் தரப்பட்டிருக்கிற தொகையும் குறைக்க வேண்டும் என்று இதுவரை மூன்று முறை நாலு முறை அவர்களோடு பேசி ஆகிவிட்டது. நான்காவது முறை பேசிய போதும் அவர்கள் குறைந்து வருவதாக தெரியவில்லை. எனவே குறிப்பிட்ட தொகைக்கு மேலாக எட்டரை சதவீதம் கூடுதலாக இருக்கிற காரணத்தால் அதை குறைத்து செய்ய வேண்டும் என்பதற்காக தான் ஆறு மாத காலமாக பேச்சுவார்த்தையில் இருக்கிறது. நீங்கள் சொல்வது போல அதற்கான நிதி அரசாங்கம் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டு விட்டது. அந்த நிறுவனத்தோடு பேசி முடித்த பிறகு பணி தொடங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மதுரையிலே சாலைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தனியாக நிதி ஒதுக்கி தந்திருக்கிறார்கள். எங்கெங்கு பாதாள சாக்கடை திட்டம் போடப்பட போகிறதோ அந்த இடத்தில் இருக்கிற சாலையை அந்த திட்டத்தை நிறைவேற்றி விட்டு போடலாம் என்று இருக்குமே தவிர குண்டு குழியுமாக இருக்குமானால் அதை சீர் செய்து தருவதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் நகராட்சி நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில் சரிபாதி வாக்காளர்களை கொண்டிருக்கிற ஒரு நகராட்சி, நூற்றி ஐம்பத்தெட்டு ஆண்டுகள் பழமையான நகராட்சி. அந்த பழமையான நகராட்சியின் உட்கட்டமைப்பும் மிகவும் பழதாகவே இருக்கிறது என்பதுதான் பிரச்சனை. பலமுறை இந்த அவையிலும் கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறோம். மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திலும் கூட இந்த பிரச்சனை தான் அங்கே பெரிதாக பேசப்பட்டது. குறிப்பாக கழிவுநீர் தெருக்களில் வழிந்தோடுவது, குடிநீரில் கழிவுநீர் கலப்பது, குப்பைகள் தேக்கம், கால்நடைகள் சுற்றி திரிவது, குண்டும் குழியுமான சாலைகள், இது நகராட்சியினுடைய அடையாளமாக மாறி போயிருக்கிறது. அவ்வப்போது பணிகள் செய்யப்பட்டாலும் கூட நிரந்தரமான ஒரு தீர்வு வேண்டும் என்கிற கோரிக்கை அங்கே வலுத்திருக்கிறது. மிக முக்கியமான சுற்றுலா தலமாக இருப்பதனாலும் மாவட்ட தலைநகரமாக இருப்பதனாலும் அந்த நகரத்தின் மீது உரிய கவனம் கொடுக்க வேண்டியிருக்கிறது. குடிநீர் பிரச்சனைக்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஒரு தீர்வை தந்தார்கள்.
இல்ல மாண்புமிகு உறுப்பினர், பர்டிகு துணை கேள்விங்கிறது பர்டிகுலரா இந்த ரோடு இந்த இடத்துல போட்டு தாங்கன்னு கேளுங்க,
இல்லை, அங்க எல்லாரோடும் அப்படிதான் இருக்கு, அதுதான் பிரச்சனை. எனவே அதை சீர் செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எழுதி கொடுங்க.
நன்றி.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாகப்பட்டினம் நகராட்சி கடந்த ஆண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இந்த பிரச்சனையை பேசியிருக்கிறார். கடந்த ஆண்டு அரசாங்கத்தில் ஒரு முடிவு செய்யப்பட்ட போது மழைநீர் வடிகால்கள் எப்படி சாலைகள் போடுகிற போது சாலை இருமருங்கிலும் வடிகால் கட்டி தான் சாலை போடப்பட வேண்டும் என்ற நிலை இருந்தது. அதற்கு கடந்த ஆண்டு சாலைகளுக்காக பணம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நாகப்பட்டினம் நகராட்சி அதிகமான மழை வருகிற காரணத்தால் அதை மாண்பு முதலமைச்சர் தனி கவனம் செய்ய சொல்லியிருக்கிறார்கள். எனவே மாண்பு உறுப்பினர் அவர்கள் இன்னும் வருகிற இந்த நிதி ஒதுக்கீட்டிலே முழுமையாக அதை நிதி ஒதுக்கீடு செய்து உங்களுக்கு அனைத்து பணிகளையும் முடித்து தருகிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்தியா சுதந்திர நாளிலிருந்து நாகப்பட்டினத்திற்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வரவில்லை. தாங்கள் சட்டமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகுதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அதற்காக ஆயிரத்தி எட்நூறு கோடி பணம் தந்து அதிலையும் மிக நீதிமன்றம் சென்று தடையாணை பெற்று அதையும் மீறி இன்றைக்கு நீதிமன்றத்திலே தடையாணையை விலக்கி இப்போது குடிதண்ணீரை கொண்டு தந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒவ்வொரு பணியும் நிச்சயமாக நாகப்பட்டினத்துக்கு செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.